வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் ஜஸ்ட் chill out சேனலுக்கு வரவேற்கிறேன். மகாபாரத காவியத்தில் துரியோதனனின் பிறப்பே கெட்ட சகுனங்களோடு நிகழ்ந்ததாகவே சொல்லப்படுகிறது. பெரிய குருட்சேத்திர போருக்கும் ஒரு குலத்தின் அழிவுக்கும் காரணமாயிருந்த துரியனிடமும் நட்பிற்கான இலக்கணம் காணப்படுகிறது. அங்க தேசத்து அரசனாக கர்ணனுக்கு முடிசூட்டிய நாளில் இருந்து துரியன் கர்ணனின் நட்பு இன்று வரை பெரும் வியப்பாகவே உள்ளது. அதேபோல்தான் தன் மனைவி பானுமதியின் மேல் கொண்ட நம்பிக்கையும். தன் மனைவியும் நண்பனும் அந்த புறத்தில் சொக்கட்டான் ஆடும்போது விளையாட்டில் தோற்று காய்களை கலைத்துவிட்டு எழுந்த பானுமதியை பிடித்து இழுத்தான் கர்ணன். அப்பொழுது அறுந்து விழுந்த முத்து மாலை சிதறி ஓடிய நேரத்தில் அங்கு வந்த துரியன் சிறிது கூட தயக்கமின்றி இம்முத்துக்களை எடுக்கவோ கோர்க்கவோ என்று கூறுகிறான். எப்பேற்பட்ட நம்பிக்கை! அவனால் தன் மனைவியிடம் நேரத்தை செலவழிக்க முடியாமல் போனது அவனின் சாபம்தான். துரியன் நட்பிலும் இல்லறத்திலும் கற்பு நெறி தவறாமல்தான் வாழ்ந்திருக்கிறான். வியாச மகாகவியின் மகாபாரத மாந்தர்களில் குணம் நம்மிலும் இருப்பதுதானே. இன்றும் குருட்சேத்திர யுத்தம் அனைவரது மனதிலும் நடந்து கொண்டுதான் உள்ளது. துரியன் மற்றும் அவன் மனைவிக்கு இடையே நடந்த ஒரு நிகழ்வுதான் நாம் இங்கே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்திரபிரஸ்த நகரம் உருவாக்கிய பின்னர் ஒரு மாபெரும் விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்படுகிறது. பாண்டவர்களும் திரௌபதியும் எல்லோரையும் பந்தியில் உபசரித்து உணவு பரிமாறினார்கள். துரியோதனன், துச்சாதனன், கர்ணன், சகுனி முதலானோர் வரிசையாக அமர்ந்திருந்தனர். திரௌபதி பரிமாறிக்கொண்டே துரியோதனன் இலைக்கு அருகில் வந்தார். அவளை அவமானப்படுத்த எண்ணிய துரியோதனன், ஐவரின் பத்தினியே, இன்று யாருடைய முறை என்று கேட்கிறான். திரௌபதிக்கு தூக்கி வாரி போட்டது. நாடி நரம்புகளெல்லாம் தளர்ந்தன. அவளால் அந்த கேள்வியை ஏற்க முடியவில்லை. செய்வதறியாது பரிமாறுவதை நிறுத்திவிட்டு உள்ளே ஓடினாள். கண்கலங்கி நின்ற அந்த நேரம் தன் தங்கைக்காக எப்பொழுதும் துணையாக நின்ற பகவான் அங்கு தோன்றுகிறார். கலங்காதே திரௌபதி, நடந்ததை நானும் கவனித்தேன். எல்லார் முன்னிலையிலும் உன்னை அவமானப்படுத்தி அழ வைக்கவே நினைத்திருக்கிறான்.
அவனுக்கு பாடம் கற்பிக்கலாம். நான் சொல்வது போல் செய். நீ மீண்டும் உணவு பரிமாறப்போ. துரியோதனன் மீண்டும் உன்னிடம் அதே கேள்வியை கேட்டு ஏன் பதில் கூறவில்லை என்பான். உடனே நீ தச்சகன் முறை என்று சொல். அதன் பிறகு துரியோதனன் அந்த இடத்திலேயே இருக்க மாட்டான் என்றார். திரௌபதியும் அண்ணனின் வார்த்தையை தட்ட முடியாமல் விருது மண்டபத்துக்கு சென்றாள். துரியோதனன் இலை அருகில் அவள் வந்ததும் விசமத்துடன் அதே கேள்வியை மீண்டும் கேட்டான். எனக்கு பதில் கூறவில்லையே, இன்று யாருடைய முறை என்றான் துரியன். கிருஷ்ணர் சொல்லி அனுப்பியது போலவே இன்று தச்சகன் முறை என்று பளிச்சென பதில் தந்தாள் திரௌபதி. அதை கேட்டு விஷநாகம் தீண்டியது போன்று அதிர்ந்தான் துரியோதனன். சட்டென எழுந்து அங்கிருந்து வெளியேறினான். திரௌபதிக்கோ ஆச்சரியம். கண்ணனிடம் ஓடோடி வந்தாள். கண்ணா, இதென்ன மாயம்? யார் அந்த தச்சகன்? அவன் பெயரை கேட்டதும் துரியோதனன் ஏன் இப்படி பேயறைந்தாற்போல் பதறி பயந்து ஓடுகிறான் என்று கேட்டாள். கண்ணன் அதற்கான காரணத்தையும் கதையையும் சொன்னான். துரியனின் மனைவி பானுமதி மகா பதிவிரதை, கணவனையே தெய்வமாக கருதும் உத்தமி. ஆனால் துரியோதனனோ பாண்டவர்களின் ராஜ்யத்தை அடைவதில் குறியாக இருந்தான். மனைவியிடம் அன்புடன் பேசக்கூட அவனுக்கு நேரமில்லை. திருமணமாகி மாதங்கள் பல கடந்தும் மண வாழ்க்கையின் பயனை அடையும் பாக்கியம் பானுமதிக்கு கிட்டவில்லை. அவனது அன்புக்காக ஏங்கினாள், தெய்வங்களை வேண்டினாள். அவள் தவம் பலிக்கும் வேளை வந்தது. ஒரு முறை முனிவர் ஒருவர் பானுமதியின் துயர் நீக்கும் வழி ஒன்றை கூறினார். மகிமை மிக்க மூலிகை வேறொன்றை மந்திரித்து அவளிடம் கொடுத்து அதை பாலில் இட்டு கணவனுக்கு கொடுக்கும்படி கூறினார் அந்த முனிவர். பானுமதியும் அதன்படியே பால் காய்ச்சி அதில் இனிப்பும் இன்சுவையும் சேர்த்து முனிவர் தந்த வேரையும் அதில் இட்டு கணவனின் வருகைக்காக காத்திருந்தாள். அன்று பௌர்ணமி. இரவின் இரண்டாம் யாமத்தில் அந்தப்புறம் வந்தான் துரியோதனன். அப்போது அவன் மது அருந்தியிருந்தான். பால் அருந்தும் மனோநிலையில் அவன் இல்லை. ஆசையுடன் மனைவி நீட்டிய பால் கிண்ணத்தை புறங்கையால் ஒதுக்கினான். கை தவறிய கிண்ணத்தில் இருந்த பால் தரையில் சிந்தியது. அப்போது அங்கே சென்று கொண்டிருந்த தச்சகன் என்னும் நாகம் அந்த பாலை சுவைத்தது. தச்சகன் சர்ப்பங்களின் ராஜன். பாலை பருகியதும் அதிலிருந்த வேரின் வசிய சக்தியால் அவனுக்கும் பானுமதி மீது ஆசையும் நேசமும் பிறந்தது. உடனே அவன் மனித உருவில் அவள் முன் தோன்றி தன் ஆவலை வெளியிட்டான். தன்னை வருந்தி அழைத்தது அவள்தான் என்றும் வாதாடினான். பதிவிரதையான பானுமதி பதறினாள், துடிதுடித்தாள்.
துரியோதனனுக்கு தன் மனைவியின் உயர்ந்த கற்பு நெறி பற்றி நன்கு தெரியும். தான் அவளது அன்பையும் காதலையும் புரிந்து நடக்காததால் விளைந்த விபரீதத்தை எண்ணி தவித்தான். தச்சகன் கால்களில் விழுந்து தன் மனைவியின் கற்பை காக்க வேண்டினான். தச்சகன் பாம்பு எனினும் பண்பு மிக்கவன். பாலில் கலந்திருந்த வேரின் சக்தியால் உந்தப்பெற்றதால் தான் அவன் உள்ளம் பானுமதியை விரும்பியது. எனினும் அவளுக்கு களங்கம் விளைவிக்க அவன் விரும்பவில்லை. அதே நேரம் அவளின் வசியம் செய்த பாலை குடித்ததனால் பானுமதியின் அன்பை இழக்கவும் தயாராக இல்லை. எனவே ஒரு நிபந்தனை விதித்தான். அந்த புறத்தில் அமைந்துள்ள அரச மரத்தின் அடியில் உள்ள புற்றுக்கு பௌர்ணமி தோறும் பானுமதியை காண வருவேன். பானுமதி புற்றில் பாலூற்றி என்னை உபசரித்து வணங்கி அனுப்ப வேண்டும். அப்போது அவள் கற்புக்கு களங்கம் இல்லை என்பதற்கு சாட்சியாக அவளின் கணவனான துரியோதனனும் என்னை வணங்க வேண்டும் என்று கூறிவிட்டு மறைந்தான் தச்சகன். அன்று முதல் இன்று வரை பௌர்ணமி தோறும் பாம்புக்கு பாலூற்றி வருகிறாள் பானுமதி. துரியோதனனும் பயபக்தியோடு பங்கு கொள்கிறான். இந்த சம்பவம் துரியோதனனுக்கும் பானுமதிக்கும் தச்சகனுக்கும் மட்டுமே தெரியும். இதனை வெளியே யாரிடமும் சொல்வதில்லை என்பது அவர்களுக்குள் செய்து கொண்ட ஒப்பந்தம். இதை நீ கூறியதுதான் துரியோதனனின் அதிர்ச்சிக்கு காரணம் என்றார் கிருஷ்ணர். துரியனால் தனக்கு நேர்ந்த அவமானத்தை துடைத்து ஆறுதல் கூறிய கண்ணனுக்கு நன்றி கூறினாள் திரௌபதி. நிறைய சந்தர்ப்பங்களில் திரௌபதியின் சிறு துளி கண்ணீரை கூட துடைக்க ஓடோடி வந்த கண்ணன் அந்த மாபெரும் சபையில் அத்தனை பேரின் நடுவில் இழுத்து வரப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு துகிலுரியும் சமயத்தில்தான், அதுவும் திரௌபதியின் அபயக்குரல் ஒலித்த பின்தான் காப்பாற்ற வந்தான். ஒரு பெண்ணாக திரௌபதி பட்டவைகள் அதிகமே. மகாபாரத மாந்தர்களில் அனைத்து பெண்களும் தியாகமும் வீரமும் தன்னம்பிக்கையும் உடையவர்களாகவே உள்ளனர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.